வணக்கம். Paliyal Manthiram Radio TV நேயர்களே, தம்பிகள் கேட்குற கேள்விகளுக்கு ஒரு சிறு பதில், அதுக்காகவே நாம் ஆரம்பிச்சிருக்கிறோம் நம்மளுடைய Paliyal Manthiram Radio TV. விரிவான பதில்கள் மற்றும் விளக்கமான உரைகள் அண்ணனை பார்த்து கேட்கணும் அப்படின்னா நீங்கள் அதற்கு வந்து நீங்கள் Paliyal Manthiram TV அதை பாருங்கள். அதில் வீடியோ பதிலாக கொடுப்பேன், இதில் வந்து வாய்ஸ் பதிலாக நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கிறேன். சரியா? ஒரு தம்பியோட கேள்வி, அண்ணா மலம் கழிக்கும் போது விந்து வெளியே வருகிறது, எனக்கு ஒரு பதில் சொல்லுங்கள் அண்ணான்னு சொல்லியிருக்காரு. மலம் கழிக்கிறப்ப விந்து வர்றதுன்றது வந்து அந்த அதாவது ஒரு 30 வயதுக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு நாம் சொல்லலாம். இரவு நேரத்தில் வந்து கனவு அப்படின்னு கனவு என்கிற பேரில் வரக்கூடிய சில சிந்தனை ஓட்டம், அதில் காதல், காமம், இல்லை ஒரு பெண்ணோட பழகிறது, ஒரு பெண்ணோட படுத்து உறவு கொள்கிற மாதிரி, இல்லை ஒரு பெண்ணை வந்து கட்டி அணைச்சி முத்தம் கொடுக்குற மாதிரி. ஸோ அந்த அந்த சபல அடிப்படையில் சில நேரங்களில் வந்து அந்த கனவு தட்டும். அந்த மாதிரி கனவு தட்டுறப்ப வந்து ஒரு சில பசங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா வந்து அந்த கனவுலே விந்து வெளியில் போயிடும். கொஞ்சம் நரம்பு மண்டலம் ஓரளவு ஸ்ட்ராங்காக இருக்கிற பசங்க வந்து அந்த கனவு காண்றப்பவே எழுந்துருவாங்க. ஸோ அப்படி எழுந்துறதுனால வந்து மறுநாள் காலையில் வந்து என்ன ஆகுனா அந்த விந்து வந்து கீழே இறங்கி மூத்திர குழாயை ஒட்டி இருக்கும். அது வந்து பகலில் காலையில் எழுந்த உடனே வந்து மோஷன் போகிறப்போ வந்து அந்த மூத்திர குழாய்க்கு வந்து அந்த விந்து கசிவானது சிறுநீரோடு கலந்து வெளியில் வரும். மலம் கழிக்கிறப்ப சிறுநீரோடு கலந்து வெளியே வரும். அதுவும் போக மலம் கழிக்கிறப்போ வந்து ஆணுறுப்பும் விதையும் மேலே ஏறி இறங்கும். அந்த முக்கி மலத்தை தள்ளக்கூடிய நரம்புகள் வேலை செய்கிறப்போ அப்படி முக்கிறப்போ ஆணுறுப்பு மேலே கீழே ஏறி இறங்கும். ஸோ அந்த மாதிரி ஏறி இறங்குறப்ப வந்து ஏற்கனவே மூத்திர குழாயில் வந்து தங்கியிருக்கக்கூடிய அந்த விந்தானது கசியும். சரியா? இது ஒரு பிரச்சனை கிடையவே கிடையாது. இது வந்து ஒரு ப்ராப்ளமாகவே நினைக்க வேண்டாம். மலம் கழிக்கிறப்ப மூத்திரம் கழிக்கிறப்ப வருதுன்னா அது கனவு நிலையோட கடைசி வெளிப்பாடு. ஸோ அதனால் அதை பற்றி எதையும் யோசிக்காதீங்க. இது ஒரு இயல்பான ஒரு விஷயந்தான். இதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து மனசை ஒழுங்கு பண்ணுறது தான். இரவு நேரத்தில் அந்த மாதிரி கனவுகள் வராத அளவுக்கு வந்து நீங்கள் உங்களை சரிப்படுத்திக்கிறது, மன ரீதியாக சரிப்படுத்திக்கிறது தான் இதுக்கு மருந்துன்னு நாம் சொல்ல முடியும். இதை நிறுத்துறதுக்கு மருந்து அப்படின்னா நாம் அந்த மனசுக்கான மருந்து தான் கொடுக்க முடியும். ஆவாரம்பூ, ரோஜாப்பூ, தாமரைப்பூ, செம்பருத்திப்பூ, மகிழம்பூ, குங்குமப்பூ, இதெல்லாம் மனதை கட்டுப்படுத்தக்கூடிய பூக்கள். வல்லாரை, மருதம்பட்டை, இதெல்லாம் வந்து நீங்கள் எடுக்கிறப்ப வந்து உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். ஸோ அதனால் இது ஒரு பிரச்சனையாக கருத வேண்டாம். இந்த பிரச்சனையை முழுமையாக சரி செய்யணும் அப்படின்னா மனசை கட்டுப்படுத்துறது, மனதை கட்டுப்படுத்துவதற்கான பூக்கள் சார்ந்த மருந்துகளை எடுப்பது நல்லது. நன்றி.